ஏ, நான் ஃபாரினுக்கு போறேன். எங்க பார்த்தான்னு சொன்னா, ஃபாரின் போகலான்னு சொல்லிட்டு டிக்கெட் எல்லாம் வந்திருக்கு. போகலான்னு சொல்லிட்டு 10ஆம் தேதிக்கு. அதுக்கு பிறகுனா இப்போ வந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அந்த பிளைட் இருக்குல்ல, அந்த பிளைட்டுக்காரவங்க வந்து மெசேஜ் ஒரு 7 மணிக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அது வந்து பிளைட் வந்து கேன்சல் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தானா அந்த பிளைட் வந்து ஸ்ட்ரைக் வேறன்னு சொல்லிருக்காங்க. எனக்கும் வேற ஃபீலிங்காக இருக்கு. சே, நான் எவ்வளோ ஆசையோட குதிச்சு ஓடி போகலான்னு நினைச்சான்னு சொன்னானா, அது வேற போயிட்டு மிஸ் பண்ணிட்டோம். மிஸ் பண்ணையில அது வந்து அவங்க ஸ்ட்ரைக், அவங்க மிஸ்டேக் தான், அவங்க மிஸ்டேக் தான், எங்க மிஸ்டேக் எதுவுமே இல்லை. இப்படிதான் ஒரு வாட்டி கத்தார் போறான்னு சொல்லிட்டு நாங்க பிளைட்டை மிஸ் பண்ணி, அதுக்கு பிறகு எங்க போய் பழைய செலவு பண்ணி யாரு போய் மாத்தி டிக்கெட் போட்டு அத மாதிரி. அப்போ நாங்க வந்து டொமஸ்டிக்ல ஏர் தான் 10,000 ரூபா கிட்ட நஷ்டம் தான் ஆச்சு மிஸ் பண்ணி. அப்போ அதை நினைச்சு நான் பயந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்க டிராவல்ஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சு, பிளைட் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் சொன்னேன், எங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு, வரையில அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்ன பிறகுதான் நாங்க இங்க பார்த்தான்னு சொன்னா மெசேஜ் வந்துச்சு. அப்போ வேற நாங்க சொன்னோம், வேற பிளைட்ல எங்களை ஏத்தி விட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டி, அவங்க வந்து இல்ல முடியாது, அங்கேருந்து மெசேஜ் வந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, 12ஆம் தேதி பினியும் போகலான்னு சொல்லிட்டு இருக்கு. எப்படின்னு தெரியல வேற. குழந்தைவளையும் கூட்டிட்டு தான் நான் போறேன், போறோம். அதனால இப்போ 12ஆம் தேதின்னு சொல்றது சரி பார்ப்போம். நானும் குசியில கிளம்புனான்னு சொன்னானா இப்போ வந்து இதாயிட்டு ஃபீலிங் போக முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கும். நாங்க வந்து இது புரியுது உங்களுக்கு? புரியும். பாய். இன்னைக்கு தான் ஏர் இந்தியாக்காரவங்களுக்கு ஸ்ட்ரைக் எடுக்குமா. நாங்களும் குசியாட்டி மூணு பேரும் பாஸ்போர்ட் எடுத்துட்டு, பாஸ்போர்ட் முதல்ல இருக்கு வேற, டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டு நிற்கும். குசியாட்டி கிளம்பியாச்சு. அது வேற வண்டி வேற புக் பண்ணியாச்சு வேற. அப்படியே கிளம்பிட்டு இருந்தான்னு சொன்னானா, கிளம்பிட்டு துணியெல்லாம் படபடன்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தான்னு சொன்னானா, அதுக்கிடையில நல்ல காலம் அங்கே போயிட்டு திரும்ப வர பார்த்தோம். நான் மெசேஜ் ஒரு 7:45 மெசேஜ் வந்துரு, அதையும் நான் பார்க்கல. பார்க்காம இது பண்ணி அசால்ட்டான்ட்டேன்னா நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். டிக்கெட் வாங்கி வந்தியாச்சு. அப்போ அந்த இதில் குசியில் கிளம்பிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தான்னு சொன்னானா எங்களுக்கு மெசேஜ் வந்துட்டு அதை பார்க்கல. அது டிராவல்ஸ்லேருந்து எங்களுக்கு ஃபோன் வந்துட்டுருக்கு. டிராவல்ஸ்ன்னு தெரில, ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் வந்துட்டு இருந்துச்சு. அப்போது நாங்கள் அதை எடுக்கலை. எடுக்காமல் இது பண்ணிட்டு நாங்கள் 4 மணிக்கு 3 மணிக்கு நீங்கள் கிளம்பி இங்கே வண்டி கொண்டு வாங்கன்னு சொல்லியாச்சு.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படின்னு சொன்னோன்னா கொஞ்ச நேரம் கழிஞ்சு ஒரு 8 மணியெல்லாம் இருக்கும். திருப்பி கால் வந்துட்டு இருக்கா. சரி எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தானா, அது ஏர்போர்ட்லேருந்து இந்த இங்கே ட்ராவல்ஸ்லேருந்து ஃபோன் வாரு, ஃப்ளைட்டுக்கு வந்து கேன்சல், போக முடியாது இன்னைக்கு, மெசேஜ் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் மெசேஜ் வரல, மெசேஜ் வரலைன்னு சொன்னோம். அங்கே பார்த்தா மெசேஜ் வந்துருக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னோம் மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்க சொன்னாங்க, நாங்கள் சொன்னோம் நீங்கள் வேறு இதில் வந்து இது பண்ணி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். நாங்களும் சொன்னோம் நீங்கள் வேறு இதில் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி 8:30க்கு ஃப்ளைட்டு, 8 மணிக்கு அங்கே நிற்கணும், திருவனந்தபுரம் நிற்கணும் 8 மணிக்கு. 11 மணி அங்கே போய் லேண்ட் அங்கே போய் சேருவோம். அப்போ இருக்கும்போது சரி நாங்கள் கிளம்பி போயிருந்தாலும் அங்கேருந்து அந்த இது எது வண்டி வாடகை தான் நட்டப்பட்டு வர பார்த்தோம். வேறு கிளம்பி போண்டி தப்ப தப்பேன்னு வர பார்த்தோம். சரி நல்ல காலம் மெசேஜ் அது வந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஹாயின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துரு. ஹாயின்னு இருக்கையில் கஷ்டமாட்டு இருந்துச்சு மனசு வேறு. சரி போகலான்னு சொல்லிட்டு இருந்தேன்ட்டு அப்படியே போக முடியாமல் போச்சு வேறு. அது எதுக்குன்னா அங்கே போயிட்டு தான் நான் சொல்ல எதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் அங்கே போயிட்டு தான் நான் சொல்ல எதுக்குன்னு சொல்லிட்டு வேறு. நாங்கள் வேலைக்கு வேறு போகிறோம். நான் வேற குசியில் இருந்தேன், மிதுஸ் மிதுன்னு அதோட சந்தோஷத்தில் இருந்தோம் வேற. இப்படி ஆயிட்டு. சரி என்ன செய்ய தான் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வர்றத வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிருக்கோம். அப்போ இந்த வாய்ப்பை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேற இருக்கும். எனக்கு வந்து யூடியூப்பில் லைக் விழாட்டாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு இது பண்ணால் போதும். அதுக்கு வேறு வெளியில எல்லாம் நான் நிறைய பேச போடணுமென்று இருக்கேன், என் மனசில் இருக்கிறதெல்லாம். ஆனால் வெளியில் உள்ளவங்க வந்து தடி இருக்கா, அவள் என்ன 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 சொல்லுதாளோ அது எல்லாத்தையும் நான் யூடியூப் சேனலில் போடணுமென்று இருக்கேன். பின்ன எனக்கு ஒரு இதில் வந்த பிறகு குழந்தைகளை கொஞ்சம் இல்லை.